எமது பிள்ளைகளின் செயற்பாடுகளில் பெற்றோர்களுடைய ஈடுபாடு எவ்வாறு இருக்கின்றது? அடுத்ததாக இளைஞர்களின் எதிர்கால கல்வி திட்டம் எவ்வாறு இருக்கின்றது என்பதை இந்த காட்சி சிந்திக்க இருக்கின்றது. வாருங்கள் பார்ப்போம். எமது பிள்ளைகளை பாடசாலைக்கு மட்டும் நாம் அனுப்புவதில்லை. அவர்களை தமிழ் படிக்க, ஆங்கிலம் படிக்க இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இது ஒன்றும் பெரிதாக புதிதல்ல. ஆனால் இதில் ஒரு முக்கியமான கேள்வி என்னவென்றால், பிள்ளைகளின் கல்வி, விளையாட்டு, இசை, நடனம் போன்ற விடயங்களில் எமது பெற்றோர்களின் ஈடுபாடு எவ்வாறு இருக்கின்றது என்பதுதான். அதாவதாக உளவியல் பேராசிரியர்கள் மற்றும் ஆய்வாளர்கள் இந்த விடயத்திற்கு என்ன கூறுகின்றார்கள் என்னவென்றால், பெற்றோர்களின் ஈடுபாடு மிகவும் முக்கியம் என்று. உதாரணத்திற்கு எமது பிள்ளைகளை நாம் தமிழ் படிக்க அனுப்பிவிட்டு எமது வீடுகளில் வேறு ஒரு மொழி பேசினால் அதில் தமிழ் படிப்பதில் அர்த்தம் ஏதும் இல்லாமல் போய்விடும். இந்த ஈடுபடுதல் ஏன் முக்கியம் என்று பார்த்தோம் என்றால், பெற்றோர்கள் பிள்ளைகள் மத்தியில் தவறான புரிதல்களை குறைத்துவிட்டு இடைவெளியையும் குறைக்கும். அடுத்ததாக பிள்ளைகளை ஊக்குவிப்பதற்கும் இது ஒரு முக்கிய காரணமாக இருக்கின்றது. ஆகவே இந்த ஈடுபடுதல் முக்கியம் என பெற்றோர்கள் உணர்ந்தார்கள் என்றால் அவர்கள் தாங்களே தங்களை கேட்க வேண்டிய சில கேள்விகள் உண்டு. தமிழ் படிக்க அனுப்புகின்றோம், ஆங்கிலம் படிக்க அனுப்புகின்றோம், இதில் பயன் ஏதும் உண்டா? நிச்சயமாக இருக்கலாம். ஏனெனிலும் நீங்கள் இந்த கேள்விகளை ஆழ்ந்து ஆராய வேண்டும். அடுத்ததாக மற்றவர்கள் செய்கிறார்கள், அதற்காக நாங்களும் செய்கிறோமா என்று சிந்திக்க வேண்டும். இன்னும் ஒன்று என்னவென்றால், எமது பிள்ளைகளோடு போதிய நேரத்தை நாம் செலவழிக்கின்றோமா? ஆமாம், நாம் வாழும் இந்த நவீன இயந்திர காலகட்டத்தில் பிள்ளைகளோடு நேரத்தை செலவழிப்பது கடினமாகிவிட்டது. சரி, இப்போது எமது இளைஞர்களின் எதிர்கால கல்வி திட்டம் பற்றி கேள்வி கேட்டோம் என்றால் அதற்கு அவர்கள் எந்த துறையில் பணம் மிக அதிகமாக உழைக்க முடிகின்றதோ அந்த துறையை நான் தேர்ந்தெடுப்பேன் என்பார்கள் சிலர். இந்த கேள்விக்கு ஏன் எப்படி பதில் கூறக்கூடாது? எந்த துறையில் மனிதத்தை வளர்க்க முடிகின்றதோ அந்த துறையை நான் தேர்ந்தெடுப்பேன் என்று. இப்படி இளைஞர்கள் இருக்கின்றார்கள். இவை போன்ற இளைஞர்கள் எமக்கு இன்னும் வேண்டும். ஏனென்றால் அப்படி போன்ற ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கின்றோம் என்பதும் ஒரு சிந்தனையே. உங்களுக்கு எமது இந்த காட்சி பிடித்திருந்தால் உங்களது ஆதரவை எங்களுக்கு தாருங்கள். அதாவது எமது ஃபேஸ்புக் பேஜை லைக் பண்ணுங்கள், இல்லை என்றால் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.